Hi guys, welcome to my channel. இந்த வீடியோவை பார்க்க முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. இன்றைக்கி நம்ம நெத்தலி மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அது மண் சட்டியில் எப்படி நம்ம நெத்தலி மீன் குழம்பு செய்ய போகிறோங்க. மண் சட்டியில் நம்ம செய்யும்போது நமக்கு ரொம்ப நல்ல ஒரு சத்து கிடைக்குங்க. நீங்களும் மண் சட்டியை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையானதை பார்க்கலாங்க. தேங்காய் சேர்த்துருக்கேங்க. 2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் மஞ்சள், சின்ன சீரகம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்சி ஜாரில் அந்த தேங்காவும் இந்த மசாலாவையெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இதை நல்லா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் டேஸ்ட்டுக்கு அரைச்சி கொண்டு வரலாங்க. புளி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேங்க. இந்த புளி தண்ணியையும் நம்ம சேர்க்கணுங்க. இப்போ நம்ம இந்த மீனில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கொள்ளலாங்க. அரைச்சி வச்ச மசாலாவை மீனில் சேர்த்துட்டோங்க. இப்போது வடிகட்டி வச்சுருக்க புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டோங்க. நெத்தலி மீனுக்கு மாங்காய் போட்டுக்கோங்க. நான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆட் பண்ணிட்டாங்க. நம்ம வெட்டு வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மாங்காய் சைடில் நம்ம இந்த வரம்பில் மெதுவாக கிண்டி விடுங்க. மெதுவாக கிண்டி விடுங்க. மண் சட்டியில் நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னுடைய சேனல் நேமே என்னது, மண் சட்டியும் மீன் குழம்பும். அதுக்காக எப்போவுமே மீன் குழம்பு போட்டிருக்க முடியாதுல்ல, அதனால தான் அப்பப்போ நேச்சர் சாதா சாதா வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்காக தான் போடுதேங்க. சரியா? இன்றைக்கு மண் சட்டியில் குழம்பு தாங்க வைக்கிறேன். ரொம்ப நல்லா அழகாக இப்போ பொங்கு வருது பாருங்கள். நல்ல மணமும் வெளியே வீசுதுங்க. இப்போ நம்ம நெத்தலி மீன் குழம்பு நல்ல ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோங்க. இன்னும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல மணமும் வருதுங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சிவப்பு வரமிளகாய் 2, கடுகு 8, கொஞ்சமாக வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த ரெடியாக வச்சுருக்க மீன் குழம்புல சேர்த்துக்கோங்க. வாசனையே நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது கமகமான ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நெத்திலி மீன் குழம்பு ரெடிங்க. மண் சட்டியில் அழகாக சுவையான நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான மீன் குழம்பு ரெடி. Bye bye.